கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? போதும் சார், போதும். நீங்கள் இங்கிலீஷ் பரிகாரத்துக்கு சொன்னதே போதும். நீங்கள் தமிழ் பரிகாரம், தெலுங்கு பரிகாரம் பாருங்க, நான் சொன்னால் கேளுங்க, நான் ஒரு அர்த்தத்தோடு தான் சொல்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி வர்றதை தான் தமிழ் புத்தாண்டு, சித்திரை மாத பிறப்பு எல்லாம் சொல்கிறோம். புத பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் 11 கூடிய ராகு பகவானும் எல்லாருமே அங்கே உட்காந்துருக்காங்க. சுக்கிரன் யாருன்னா 4 11 கூடிய லாபாதிபதி, உச்சம் பெற்றவர். இந்த குரு யாரு கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை போன வருஷம் 10ல இருந்து பாடாப்படுத்தினவன் தான் இந்த குரு. இந்த 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். நான் சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு டயர்டாயிருப்பீங்க. அதில் உங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னவென்றால், சூப்பரான விஷயம் என்னவென்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? போதும் சார், போதும். நீங்கள் இங்கிலீஷ் பரிகாரத்துக்கு சொன்னதே போதும். நீங்கள் தமிழ் பரிகாரம், தெலுங்கு பரிகாரம், கன்னட பரிகாரம்னு ஒன்றும் கிழிக்க வேண்டாம். இங்கே பாருங்க, நான் சொன்னால் கேளுங்க, நான் ஒரு அர்த்தத்தோடு தான் சொல்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி வர்றதை தான் தமிழ் புத்தாண்டு, சித்திரை மாத பிறப்பு எல்லாம் சொல்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு அப்போது உங்களுடைய ஹீரோ யார்? சாரி, உங்களோட வில்லன் யார்? உங்களோட main villain, the villain of the years, 2.5 வருஷமாக சுற்றிட்டு இருந்த இயர்ஸ்ன்னு சொல்லலாம். யார்? மிஸ்டர் சனி. அந்த மிஸ்டர் சனி உங்களை விட்டு போயிட்டார். எப்பா நீ போயிட்டியாப்பா, நிஜமாக போயிட்டாருங்க. அஷ்டம சனி கம்ப்ளீட் ஆகிடுத்து. அஷ்டம சனி முடிஞ்சு போய் இப்போ அடுத்து அஷ்டம சனி 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் சென்று விட்டார். மிகப்பெரிய விஷயமே அதுதான். அப்பா டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்லுவார் டாக்டர். ஒன்று, டாக்டர் என்ன சொல்லுவார்? ஒன்று, நல்லதெல்லாம் நிறைய சாப்பிடு, காலைல எழுந்திரிச்சு ஃப்ரூட் சாப்பிடு, ட்ரை ஃப்ரூட் சாப்பிடு, பழைய சாதத்துக்கு கஞ்சி எடுத்து குடி, நல்லதெல்லாம் சாப்பிடு, தெம்பாவு, முட்டை சாப்பிடு. அல்லது கெட்டதெல்லாம் விட்டுரு. எது எதெல்லாம் கெட்டது? புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுரு. ஒன்று கெட்டதை விட்டுரு, அதுவும் உனக்கு நல்லது தான். அல்லது நல்லதை இனிமேல் பழகு, அது உனக்கு நல்லது தான். இப்போ நல்லது பழகிறத விட நல்ல விஷயம் எதுனா கெட்டதை விட்டுறது தான். கெட்டதை விட்டாச்சு. எது? இனிமே உங்களுக்கு அஷ்டம சனி is over. அஷ்டம சனி ஓவர் ஆனது பெரிய சந்தோஷம் தமிழ் புத்தாண்டு. இதுல என்ன ஒரு அடிஷனல் பாயிண்ட்னா, இந்த அஷ்டம சனி 9ஆம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிற இதே நேரம் புத பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் 11 கூடிய ராகு பகவானும் எல்லாருமே அங்க உட்காந்துருக்காங்க. சுக்கிரன் யாருன்னா 4 11 கூடிய லாபாதிபதி, உச்சம் பெற்றவர். அவர் வந்து எங்க உட்காந்துருக்கார்? மீனத்துல உட்காந்துருக்கார், 9ஆம் வீட்டில். அப்ப என்ன ஆகிறது? சுக்கிரன் உச்சம் என்பதால், சுக்கிர பகவானுடைய உச்சஸ்தானம் என்பதால் சுக்கிரன் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை உண்டு பண்ணி தருகிறார். 4ஆம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனை போன்றவற்றை உண்டு பண்ணி தருகிறார். எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணி தரார். உங்களுக்கு வீடு தரார். உங்களுடைய மாமனார் வழி சொந்தங்கள், உங்களுடைய நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி தரார். அதே மாதிரி 11ஆம் இடம் என்பதால் குடையவர் உச்சம் பெற்றதால் லாபங்கள் என்பவை அதிகமாகிறது. இந்த சுக்கிர பகவானோடு சேர்ந்த ராகுவும் இருப்பதால் சினிமா படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நான் குறும்படம் எடுக்கணும், ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், நான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், நான் படத்தில் நடிக்க போகிறேன் சார், உங்களுக்கெல்லாம் பொற்காலம். இனிமேல் நீங்கள் படத்தில் நீங்கள் தான் ஹீரோ, இனிமேல் நீங்கள் தான் இயக்குனர், இனிமேல் நீங்கள் தான் மியூசிக் டைரக்டர், இனிமேல் நீங்கள் தான் எல்லாம். எல்லா விதமான நற்காரியங்களும் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. என்ன காரணம்? உங்களுக்கு 11 கூடிய சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. அப்ப என்ன ஆகிறதுனா, சுக்கிரமூர்த்தி உங்களுக்கு அருளை தருகிறார். பொன்னார்மேனியன் குரு பகவான், அவர் தரும் அருளை விட சிறந்த அருள் சுக்கிர பகவான் தரும் அருள். இந்த சுக்கிர பகவான் தான் எப்படி பண்றாருன்னா, அதே 11ஆம் வீட்டிலே குரு பகவான் வேற எழுந்தருள் இருக்கிறார். இந்த குரு யாரு கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை போன வருஷம் 10ல இருந்து பாடாப்படுத்தினவன் தான் இந்த குரு. இந்த 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். நான் சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு டயர்டாயிருப்பீங்க. எத்தனை பேருக்கு வேலையை பிடுங்கினார் கடகராசிக்காரங்க, எத்தனை பேர் வேலையை இழந்தாங்க தெரியுமா? 11ஆம் வீட்டிலே குரு பகவான் வந்து அத்தனை பேருக்கு வேலையை ரீஜாயின் பண்ணிவிடுவார். R&R resign and rejoin மாதிரி ரெக்கவரி என்று ரீஜாயின் வச்சுக்கிங்க. உங்களுக்கு என்ன கம்பெனிலேருந்து, உங்களோட லாஸ்ட் கம்பெனி பேர் என்ன? என் கம்பெனி பேர் இந்த மாதிரி இது கோகினிகா, கோகினிகா கம்பெனிலேருந்து எனக்கு வேலை போயிடுச்சு. ஓகே, கூகுளில் வேலை போ, ஜாலியாக. என்ன என்ன சாமி மகாபிரபு என்ன சொல்கிறீங்க, எனக்கு கூகுளில் வேலையா? அவனே ஏன் பார்க்குறீங்க கோகினிகாவை? 10 காய்ச்சி தான் போட்டான். அந்த மாதிரி பழைய கம்பெனிக்காரனா வாண்டடாவே திட்டுவீங்க, மகாபிரபு நீங்கள் இங்கே இருக்கீங்க, அவனே ஏன் பார்க்குறீங்க, 50 ரூபா தான் சம்பளம் கொடுத்தான்.
அவ்வளோ சந்தோஷமா சிரிப்பு. அதாவது சார், உனக்கெல்லாம் ஆமாம், நீ இப்போ பெரிய இது படிச்சுட்ட, எம்இ படித்தவனே 20,000 ரூபா தான் சம்பளம் வாங்குறான், இவர் பிஇ படிச்சுட்டு 15,000 ரூபா கேட்குறாருன்னு உங்களுக்கு கிண்டல் பண்ணியிருப்பார் ஒரு முதலாளி. இந்த இந்த படிக்க இந்த இந்த முண்டம் இது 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 மலைக்கு கூட ஸ்கூலுக்கு போயிருக்காது, நம்ம டபுள் டிகிரி வாங்கியிருப்போம், நம்மளை பார்த்து இவர் கிண்டல் பண்ணுவோம் இது. அப்போ நமக்கு வெக்கமாக இருக்கும், என்னடா நம்ம படிப்பை கேவலமாக சொல்லிட்டான். உங்கள் படிப்புக்குரிய தகுதியான வேலை உங்களுக்கு கிடைக்கும் போது கிடைக்கிற கெத்து இருக்குது தெரியுமா? எனக்கு இந்த ஏன் நான் என்ன படித்தேனோ என் தகுதிக்கேற்ற சம்பளம் எனக்கு கிடைக்குது, எனக்கேற்ற கௌரவம் கிடைக்குது அப்படிங்கிற மகிழ்ச்சி, அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய விஷயம். உலகத்தில் சார் ஒரு வேலையை நீங்கள் எப்படி செய்யணுங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த வேலையை நீங்கள் மனசுல இருந்து செய்யணும். எப்படி செய்யணும்? மனதிலிருந்து செய்யணும். மனதிலிருந்து செய்யப்படும் வேலை உங்களுக்கு செய்ய வைக்கிறார். மிக அதி அற்புதமான பலன்களை எல்லாம் இந்த குரு பகவான் செய்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் வேற ஒர்க் அவுட் ஆகிறார். அஞ்சுக்குடிய யோகாதிபதி செவ்வாய் உடம்புலே உட்காந்து என்னென்னலாம் உங்களுக்கு யோகமோ, இவர் ஜாதகப்படி இவருக்கு வந்து இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இவருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்குது, இவர் வந்து இவர் ஜாதக அமைப்புப்படி இவருக்கு வந்து சொந்தமாக வீடு நிறைய 2-3 வீடு இருக்கிறதுக்கு யோகம் இருக்குது, லேண்ட் இருக்கிறதுக்கு யோகம் இருக்குது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தரார் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் உடம்புல உட்காந்துருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஐந்து கூடிய நடக்கும்போது அதிரடி ஆக்ஷன். ரொம்ப நாளாக வர வேண்டிய லேண்டு, உங்கள் தாத்தா தந்து வர வேண்டிய லேண்டு உங்களுக்கு வரவே இல்லை. கவலைப்படாதீங்க, இப்போ வந்துடும், இப்போ வரப்போகுது, உங்களுக்கு அந்த லேண்டு கிடைச்சிரும். எல்லா சந்தோஷத்தோட ஜாலியாக இருக்க போறீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னவென்றால், சூப்பரான விஷயம் என்னவென்றால், அஷ்டமசனி விலகியதோடு இல்லாமல் ரெண்டு கூடிய சூரியனோட வேற சேர்ந்து புதனோட வேற சேர்ந்து எல்லாம் சேரும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ரெண்டு கூட உச்சமடைகிறார் மேஷத்தில். பண லாபம் அப்படி கொட்ட போகுது. பணம், புகழ், பெயர், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க போறீங்க, பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா படுத்துக்க போறீங்க. நிறைய பேர் வீட்டுக்கே போக மாட்டேங்கிறான். படம் டிஸ்கஷன் பண்ணுறேன், லொக்கேஷன் நான் பார்க்க போகிறேன்னு. கேரளா எப்போ போனவன் 2 மாதமாக வீட்டுக்கே வரல, இப்போ தான் வரான்.
இப்படி இப்படி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கான். நீங்கள் எல்லாம் குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு புதிய பாதைகளை காட்டப் போகிறது, புதிய வரவுகளை உண்டாக்கப் போகிறது, ரொம்ப மகிழ்ந்து கொண்டாட போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். இப்போதான் சனி உங்களை விட்டு கிளம்புறார். நீங்கள் you need to give send off to Shani. அதனால் நீங்கள் நிச்சயம் மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி மகா யாகம் நாம் செய்கிறோம். ஆன்மீக பரிகார சேனலோட சேர்ந்து தான் நம்ம அந்த சனிப்பெயர்ச்சி மகா யாகம் செய்கிறோம். அதற்கு நிறைய பொருட்செலவாகிறது. உங்களால் முடிந்த செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.